கணவன் மனைவி வசியம் பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம் தனவசிய குடுவை தகாத உறவை பிரித்தல் விஷ்ணுமாயக் குடுவை கல்வி வசியம் திருமண வசியம் ராஜ வசியமை அரசியல் வசியம் சினிமாத்துறை வசியம் பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும் தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும் நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே வணக்கம் நான் டாக்டர் தீபா லாலன் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கேது பயிற்சி தாங்க பார்க்க போகிறோம் இந்த ராகு கேது பயிற்சி வந்து பாருங்கள் பலராலும் முன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்குது ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டிப்போடக்கூடிய பயிற்சி கேது பயிற்சி அப்படின்னா ஒரு ஜாதகத்துல அஸ்ட்ராலஜர் வந்து பாருங்க ராகு கேதுவை பத்தி கரெக்டாக அனலைஸ் பண்ணி சொல்லிட்டாங்க அப்படின்னாலே எயிட்டி பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பாஸ் போட்டு எயிட்டி பெர்சன்ட் மார்க் வந்து அந்த அஸ்ட்ராலஜர் வாங்கிடுறாங்க அந்த அளவுக்கு ராகு கேது வந்து பாருங்க ஒருத்தவங்களை குப்பமேட்டில் இருக்கவங்களும் கோபுரத்துக்கு கொண்டு போய் விடும் கோபுரத்தில் இருக்கவங்களும் குப்பமேட்டு கொண்டு வந்து விட்டோம் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி புரட்டி போடக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக இந்த ராகு கேது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சர்ப்ப கிரகங்கள் நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க சாயா கிரகங்களா இருந்தாலும் இந்த ராகு கேது வந்து பாருங்க எந்த ராசியில போறாங்களோ அந்த ராசியாதிபனோட வேலையும் செஞ்சுப்பாங்க இவங்களோட தனித்துவத்தையும் காமிப்பாங்க இதை உதாரணத்துக்கு சொல்றோம்னா நம்ம யாரையோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள விடுறோம்னா அவங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்து மொத்தமா நம்மளை அமைக்க அவங்க டாமினேட் பண்றாங்க பாத்தீங்களா ஒட்டகத்துக்கு இடம் கொடுத்த கதையாயிடும் ராகு கேதுனோட ஒரு கேரக்டர்ஸ் இவங்களுக்குன்னு தனிப்பட்ட வீடு எதுவும் கிடையாதுங்க இருந்தாலும் இவங்க வந்து என்ன ஒரு ஜோதிடத்துல ஒரு விஷயம் உண்டு அதாவது ராவு கேது உச்சமடையக்கூடியது விருச்சிக ராசிலையும் நீச்சம் கேது ரிஷப ரிஷபராசிலையும் சொல்லுவாங்க அதுக்கு பெருசா எந்த வித ஆதாரபூர்வமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம் பொதுவா இவங்க பேச்சு எல்லா கிரகங்களும் முன்னோக்கி நகர்வாங்க ஆனா இந்த ராவுகேது கேது மட்டும் பின்னோக்கி நகர்வாங்க ராகு வந்து பாத்தீங்கன்னா இப்ப மீனத்துல இருந்து கும்பத்துக்கு போறாரு அதே மாதிரி கேது வந்து கண்ணிலேருந்து இருந்து சிம்மத்துக்கு போறாரு புரியுங்களா இவங்க வந்து பாருங்க ஒன்றரை வருஷம் ஆகுது ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசியை கிடக்கிறதுக்கு இந்த பதினெட்டு மாதங்கள் ஆஹ் பதினெட்டு மாதங்களாவது ராகு வந்து வந் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவா ராகு வந்து என்ன சொல்லுவாங்க ஜோதிடத்துல அப்படின்னா மணி மந்திர ஔஷத போக போக்கிய காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி கேத்து இன்ஃபேக்ட் வந்து ராகு பத்தி இன்னொரு விஷயமும் இருக்கு என்ன அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல ராகு எப்படி இருக்காரு அதை பொறுத்து அவங்களுக்கு குலதெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா கடாட்சம் இருக்கா குலதெய்வம் அவங்க வீட்டில் நடமாடுதா அப்படின்றது முதல் கொண்டு கண்டுக்க முடி கண்டுபிடிக்க முடியும் ராகுனோட பொசிஷனை வச்சு சரிங்களா அதே மாதிரி கேது கேத்துவை சொல்லணும் அப்படின்னா இஷ்ட தெய்வத்தினோட காரகன் அப்படின்னு சொல்றாங்க அதே மாதிரி இந்த ராகு வந்து பாருங்க நல்ல ஸ்தானத்துல இருக்கான் அதாவது ஒம்பது பதினொன்று அப்படி ஜாதகத்துல இருக்கான்னா அவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு பொதுவாக இந்த ராகுவின் கேது வந்து என்னன்னா அந்நிய நாட்டு கிரகங்கள் அப்படின்ற கருதப்படுறது ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுனோ கேதுவும் அமர்ந்திருக்கும் போது அவங்களுக்கு ஃபாரின்ல வந்து வேலை செய்யறதுக்கு ஃபாரினோட உங்கள் கம்பெனிஸ் டயப் இருக்கிறதுக்கு வெளிநாட்டு கரன்சீஸை கையாளக்கூடிய யோகம் கடல் தாண்டி வேலை செய்யக்கூடிய யோகம் இப்படி நிறைய விஷயம் இருக்குது தாங்க செய்து சரி இப்போ கேது பற்றி நான் சொல்ல ஆரம்பித்தேன் கேத்து நல்லா கேத்து பற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் வேணும் அப்படின்னா கேது நல்லா இருக்கணும் புரியுதுங்களா இஷ்ட தெய்வத்துக்கு காரகனாக இருக்கக்கூடியவன் கேது பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி தீராத வியாதிகளை தீத்து வைக்கிறதும் கேது வழிபாட்டினால முடியும் கேது ஜாதகத்துல பெருசா நல்லால பாபரோட இணைஞ்சிருக்காரு இல்ல பாபரோட பார்வை இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்னா தீராத இன்க்யூரபிள் டிசார்டர்ஸ் வர்றதும் கேது காரணமா இருப்பான் பொதுவா ராகு வந்து ராகு நல்லா இருக்கவங்க என்னென்ன மாதிரி தொழில்ல இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபாரின்ல இருப்பாங்க அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பாம்பு பாம்பு பண்ண வச்சிருப்பாங்க பாம்பாட்டுறவங்களா இருப்பாங்க பாம்பாட்டிகள் இருக்காங்க பாத்தீங்களா அந்த மாதிரி இருப்பாங்க ஃபாரின் அம்பாசிடர்ஸா இருப்பாங்க அந்த காலத்தில் ஓட்டுறர்களா இருந்தாங்க புரியுதுங்களா அதுக்கும் மேல இந்த மாதிரி நிறைய டிஜிட்டல் மீடியா ஓகேங்களா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கம்பெனியில் வேலை இந்த மாதிரி இருப்பாங்க அதே மாதிரி கேது நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஜோதிடத்தை சிறந்து விளங்கலாம் மத போதகராக இருக்கலாம் துறவர வாழ்க்கை மேற்கொள்ளலாம் இந்த அமானுஷமான ஒரு சக்திகளோட கையாளலாம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது வந்து ரிலேட்டடான விஷயங்க சரி அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிற பார்க்கலாம் வாங்க ராசி அன்பர்கள் பொதுவாக கும்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே சனி தான் வந்து பாருங்கள் சனி ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி கும்பம் மகரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனியினோட ஆதிக்கம் அப்படின்னு சொல்லலாம் ஆக கும்பராசி அன்பர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப கடின உழைப்புனால ராத்திரி பகலாக ஹோம் ஒர்க் செஞ்சு அந்த வேலையை பர்ஃபெக்டாக முடிப்பாங்க என்ன கும்பராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாரு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மனசில் ஒரு குழப்பம் ஒரு ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்றது இருக்கும் அப்படின்னா என்னன்னா எந்த ஒரு வேலை செய்கிறாருந்தாலும் யாராவது ஒருத்தவங்க மகரத்தை எப்படி தூண்டி விடணும் அந்த மாதிரி கும்பத்தையும் பெரும்பாலான நேரத்தில் நீ செய்வப்பா உன்னால் முடியும் நீ எக்ஸலண்ட்டாக செய்வே அப்படின்னு ஒரு ஒரு நல்ல வார்த்தை பேசினா கும்பம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லலாம் அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் நீங்களும் வந்து பாருங்கள் தொழிலில் வாழ்க்கையில எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நேர்மையை கடைபிடிக்கிற வரைக்கும் வாழ்க்கை மேன் நோக்கி போயிட்டே இருக்கும் எப்ப குறுக்கு வழி இல்லாத தனம் ஏமாத்துறது அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சீங்க அப்படின்னா யோசிச்ச கொஞ்ச நேரத்திலயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க டவுன்வோர்டா போகிறத நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிப்பட்ட கும்பராசி என்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க ஏழரை நாட்டு சனில பாத சனி கடைசி காலகட்டத்துல இருக்கீங்க சனி பகவான் பெருசா வருத்தெடுக்கக்கூடிய நிலமையில இல்லை இப்ப ராகு கேது எப்படி இருக்காங்க அப்படின்னா ராகு பகவான் ஒன்றாம் பாவம் கேது பகவான் ஏழாம் பாவத்துல இருக்கார் இந்த ஒன்னாம் பாவத்துல இருக்க ராகு பகவான் லக்னத்துல சுயஸ்தானத்துல இருக்க ராகு பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா தைரியம் துணிச்சல் எது வந்தாலும் பாத்துக்கலாம் விடு அப்படின்னு ஒரு அசட்டு தைரியத்தை கூட ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காஸ்ட்லி ஹோட்டல்ல போயிட்டு நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையை ஏற்படுத்துவார் இண்டிபென்டென்ட்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பார் பொதுவா ராகு ஜென்மத்துல வரும்போது கூட்ட குடும்பத்தோடு இருக்கிறது பிடிக்காது நீங்கள் எல்லாம் என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க நான் தனியா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியா பிஜிக்கு போயிட்டுருது தனியா ஹாஸ்டல் போய்டுறது இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க தனியாக வீடு எடுத்து தங்குறது இந்த மாதிரிலாம் செய்வாங்க காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும் மற்றவங்களோட சேர்ந்து இருக்க பெரும்பாலும் பிடிக்காது அப்படின்னு தான் சொல்லலாம் சில நேரங்களில் அதாவது சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி பூர்வமாகவும் சில நேரங்களில் உணர்ச்சி அற்றவர்களாகவும் அவங்க மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம் ஆக ராகு மனதில் ஒரு விதமான பிராந்து அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஒரு ஒரு கிற்குத்தனமான ஒரு மனோபாவத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு விதத்தில் அதே மாதிரி பாருங்கள் இந்த ஜென்ம ராகு இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்கும் இப்போ ஒன்றும் இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் சாப்பிட்டு முடிச்சுடுவாங்க வயிறு ஃபுல்லாக நல்லா சந்தோஷமாக சாப்பிடுவாங்க சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வேற எதாவது சாப்பிடணும் அப்படின்னு தோணும் வயிற்றுல இடம் இருக்காது இல்லை சாப்பிட்ணும் அந்த ஒரு கிரேவிங் சொல்லுவாங்க பாத்தீங்களா வெறும் எண்ணம் வயிற்றுல இடம் கிடையாது சாப்பிட்ணுன்ற இதுவும் இருக்காது நெ வயிர் இருக்கும் சாப்பிட்ணுன்ற இதுவே இல்லை வயிறு ரொப்பி இருக்குது இருந்தாலும் எனக்கு ஒரு விரிவு இது சாப்பிட்ணும் அப்படின்னு இந்த மாதிரி இது சாப்பிட்றது நான் உதாரணமா சொன்னேன் அது எல்லாத்துலயுமே அவங்களுக்கு இருக்கும் எது இருந்தாலும் பத்தாது இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஒரு ஏன் அப்படின்னா ராகு தலை மட்டும்தான் தான் இல்லைங்களா மனித தலையும் அதாவது அரக்கனோட தலையும் பாம்புனோட உடலும் ஆக அவனுக்கு வந்து பாருங்க இன்னும் வேணும் எது கொடுத்தாலும் பத்தாது இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற அந்த ஒரு கேஜிஎஃப் படத்துல ஹீரோ சொல்லுவார் பாருங்க நிறைய பார் பார் பாரா தங்கம் இருக்கும் இருந்தாலும் இன்னும் வேணும் அப்படின்னு ஒரு பார்த்தீங்களா அந்த எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மராவுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாருங்க ஒரு புரியாத குழப்பம் இனம் புரியாத பயம் அதுவும் ஏற்படும் வண்டி உதாரணத்துக்கு வந்து பாருங்க இவங்க ஒரு கோயிலுக்கு குடும்பமாக போயிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் இவங்க கார் ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பாங்க திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகிட்டா குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் செத்து போயிட்டா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி ஐயோ என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயமும் ஏற்படும் பொண்ணு இல்லை ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பொண்ணு ஏழு வருஷம் லவ் பண்ணியிருப்பாங்க கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க அந்த பொண்ணு ஒரு கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுது இவர் ஒன்று சொல்ல அந்த பொண்ணு ஒன்று சொல்ல ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபம் அதுக்கு ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ ஏழு வருஷம் வாழ்க்கையில் வேண் வீண் பண்ணிட்டோமோ ஏழு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமோ இவ்வளோ கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தது இவ்வளோ கல்யாணம் பண்ணது பெரும் தப்பா போயிடுமோ வாழ்க்கையே எனக்கு நரகமாயிடும் நரகமாயிடுமோ இவ்ளோ டைவர்ஸ் பண்ணிட்டா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி அதாவது என்னன்னா தேவையில்லாத யோசனைகள் தேவையில்லாத குழப்பங்கள் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மராவும் ஏற்படுத்துவார் புரியுதுங்களா சரி இந்த ஜென்ம ராகு என்னென்னலாம் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு உந்துதலையும் ஏற்படுத்துவார் அது பிளஸ் இல்லைங்களா கணவன் மனைவி வசியம் பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம் தனவசிய குடுவை தகாத உறவை பிரித்தல் விஷ்ணுமாய குடுவை கல்வி வசியம் திருமண வசியம் ராஜ வசியமை அரசியல் வசியம் சினிமா துறை வசியம் பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும் தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும் நல்லா சம்பாதிக்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் ஓடி ஓடி உழைக்கணும் உழைச்சி பெரிய ஆள் ஆகணும் அந்த கார் வாங்கணும் இந்த கார் வாங்கணும் இந்த சொத்து வாங்கணும் அந்த சொத்து வாங்கணும் இதையோ ஏற்படுத்துவார் சரி ஆக மனசில் நிம்மதி அப்படின்றத கொடுக்க மாட்டார் ஆனால் உழைக்கணுன்ற எண்ணத்தையும் ஏற்படுத்துவார் சரி இப்போ இதுக்கு என்ன பரிகாரம் இந்த ஜென்ம ராகு நல்லதை மட்டுமே செய்யணும் மனசில் கெட்ட ஒரு நினைப்புகளை வர வைக்கக்கூடாது மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னா ராகு பகவானுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்னு நம்ம செய்யணும் இல்லைங்களா என்ன உன்னதமான பரிகாரமாக இருக்கும் அப்படின்னா நம்ம வீடு காலையில் எந்திரிச்சோடனே ஜன்னல் திறந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் பறவைங்க நிறைய சிட்டு குருவி மைனா இந்த பெரிய பெரிய குருவிலாம் இருக்குது பார்த்தீங்களா அதெல்லாம் வந்து உட்காரும் ஒன்றும் இல்லைங்க அந்த குருவிகளுக்கு உணவு அரிசி தண்ணி குருவிகளுக்கு உணவு அப்படின் நம்ம எதாவது சப்பாத்தி எதாவது போடலாம் காக்காலாம் சப்பாத்தி சாப்பிடுது குருவில வந்து சாப்பிடும் நானே பார்த்துருக்கேன் எங்கள் வீட்டில் குட்டி குட்டியாக புட்டி போடணும் இல்லை அப்படின்னா பெருசாக போட்டால் அது எல்லாத்தையும் எடுத்துட்டு எடுத்துகிட்டு கீழெல்லாம் வந்து சிந்தோம் பரவாயில்ல ஆனால் சாப்பிடும் சாதம் இல்லைன்னா அரிசி போடுங்க பச்சரிசி வச்சுட்டு பக்கத்துல தண்ணி வச்சுடுங்க இதவித ஒரு உன்னதமான பரிகாரம் எதுவுமே இல்லைன்னு சொல்ல அதுக்கும் மேல கும்பம் நீங்கள் வந்து பாருங்க பொதுவாகவே கும்பகோணம் பக்கத்தில் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம்னு ஒன்று இருக்குங்க அந்த கும்பேஸ்வரர் ஆலயத்தை போயிட்டு அந்த கும்பேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு கும்பேஸ்வரரை வழிபாடு பண்ணிவிட்டு வரது அப்படின்றது அதீத உத்தமமான பலன்களை கொடுக்கும் அதுவும் செய்ய ட்ரை பண்ணுங்கள் சரி இது ஜென்ம பத்தி பற்றி சொல்லிவிட்டு அப்புறம் கலத்திரஸ்தானத்தில் கேது அதாவது ஏழாம் பாவத்தில் கேது ஏழாம் பாவத்துல கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னா உங்களுக்கும் உங்களோட பார்ட்னர் ஸ்பௌஸ்க்கோ ஒரு சார்ட் ஆஃப் டிசன்ட் அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் டிஷும் டிஷும் அப்படின்றத ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கை துணை வந்து எவ்வளோதான் உங்க மேல அன்பா இருந்தாலும் அதை புரிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி அவங்களோட தியாக உணர்வை தெரிஞ்சிக்கிற ஒரு பிராப்தமே உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னும் சொல்லலாம் சரிங்களா நீங்கள் வந்து பாருங்க நிறைய எதிர்பார்ப்பீங்க ஜென்மர் அவங்க இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு தான் சொன்னல அவங்க அவங்களுக்கு அவங்களால உங்களோட எண்ணத்தை ஈடுகட்டவே முடியாது ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அவங்க திருப்பி உங்களுக்கு செய்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்போ என்ன பண்ணணும் நீங்கள் தான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்போ நீங்கள் உங்களோட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு அர்த்தம் காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் நிறைய எதிர்பார்ப்பீங்க அதுக்கு ஈடு அவங்க கொடுக்க மாட்டாங்க அவங்க வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ண மாட்டாங்க அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராமெரிட்டல் லஃப அப்படின்னு வர வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு அந்த எக்ஸ்ட்ராமெரிட்டல் லஃப வச்சா என்ன ஆகும் குடும்பமே பிரச்சனையாக போய்டும் இல்லைங்களா குடும்பமே பிரியறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும் நிம்மதி போயிடும் குழப்பம் நீங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்ப நிலை வரும் கும்பமே பெருசாக வந்து நல்ல டைமில் இல்லை இல்லைங்களா ஸோ இதெல்லாம் வேறு என்னத்துக்கு வம்பு தும்பு அதனால் நம்ம நம்மளோட எதிர்பார்ப்புகளை குறைச்சி சிவனேன்னு இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க சரி இப்ப இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏழில் கேது இந்த ஏழுல கேது அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு மட்டும் டிஷ்யூம் டிஷும் இல்லைங்க நீங்க பார்ட்னர்ஷிப்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா உங்க பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதல்ல அப்படியே புகஞ்சிட்டே இருக்கும் திடீர்னு கபீர்னு எரிய ஆரம்பிக்கும் ஆக இதுவும் வந்து ஒரு காரணம் தொழில் ரீதியா வந்து பார்த்திங்கன்னா நீங்க வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சுட்டு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் தொழில் ரீதியாகவும் பல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த ஏழாம் பாவ கேது அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா முக்கியமாக குடும்பத்தில் ஒற்றுமை நிம்மதி சந்தோஷம் கூட செய்கிற தொழில வந்து கூட நம்ம கூட பார்ட்னர்ஸ் நம்ம கூட பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு உன்னதமான பரிகாரம் இருக்குங்க அது என்ன அப்படின்னா சுந்தரகாண்டம் பாராயணம் சுந்தரகாண்டம் பாராயணம் அப்படின்றது வரும் பாருங்க ஹஸ்பண்ட்க்கும் ஒய்ஃப்க்கும் இருக்க அன்யூன்யத்தை அதிகப்படுத்தும் உடனே நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பேர்ட்ஸ் ஆகிடுவோம்மாங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது அட்லீஸ்ட் அப்படி எதது எப்படி எப்படி இருந்துச்சோ அதது அப்படி அப்படியே அப்படி அப்படியே ஓடுறதுக்கு இந்த சுந்தரகாண்டம் பாராயணம் ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ஹனுமன் கோயிலுக்கு போங்க ஹனுமனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க ஏற்றிட்டு ஏழு முறை ஹனுமன் ஒரு சன்னிதானத்தை சுற்றி வாங்க சுற்றி வரும்போது ராமநாமம் சொல்லி சுற்றி வாங்க இதைவிட அதி அற்புதமான அதி உன்னதமான ஒரு பரிகாரம் உலகத்திலேயே எதுவும் இல்லை இந்த ராவுக்கு எதுவோ பசிவை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லலாம் கும்பம் ஆதி ஆலயம் ஹனுமன் வழிபாடு பறவைகளுக்கு உணவு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிரகாசமான மேன்மையான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் வாழ்த்துக்கள்